இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி.
இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி ஜெபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, ஒரு புதிய நாளை ஆசிரின் நாளாக கொடுத்த உம்முடைய கிருபைக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். மேலுமாக இன்றைய நாள் பூராகவும் எங்களோடு கூடவே நீர் வழித்துணையாக வருவீராக. உம்முடைய வலது கரத்தினால் எங்களை வழிநடத்தி காத்தருள்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். இன்சொல் நண்பர் தொகையை பெருக்கும், பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும். அனைவரோடும் நட்புடன் பழகு, ஆனால் ஆயிரத்தில் ஒருவரே உனக்கு ஆலோசகராய் இருக்கட்டும். ஆய்ந்து நட்புக்கொள்.
நண்பரையும் விரைவில் நம்பிவிடாதே. தன்னலம் தேடும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். பகைவர்களாய் மாறும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உங்கள் பிணக்கை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி உனக்கு இழிவை கொண்டு வருவார்கள். உன்னுடன் விருந்துண்ணும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். நீ நல்ல நிலையில் இருக்கும் போது அவர்கள் உன் உயிருக்கு உயிரான நண்பர்களாய் இருப்பார்கள். உன் பணியாளர்களை ஆட்டி படைப்பார்கள். நீ தாழ்ந்துவிட்டால் உனக்கு எதிராய் அவர்கள் மாறுவார்கள். உன் முகத்தில் விழிக்க மாட்டார்கள். உன் பகைவர்களிடம் இருந்து விலகி நில். உன் நண்பர்களிடம் எச்சரிக்கையாய் இரு. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. அவர்களது தகமைக்கு அளவுகோல் இல்லை. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நலம் அளிக்கும் மருந்து போன்றவர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே இத்தகைய நண்பர்களை கண்டடைவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே முறையான நட்பு பேணுவர். அவர்களை அடுத்தவர்களும் அவர்களைப் போலவே இருப்பார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஆண்டவரே, நீர் போற்றுதற்கு உரியவர். எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். உம் விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சியுறுகின்றேன். உம் வாக்குகளை நான் மறக்க மாட்டேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
Alleluia, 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 Alleluia. விண்ணிலே தேவன் நீரே, மண்ணிலே ராஜன் நீரே. Alleluia, Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேயா பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கறை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மனவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபசாரம் செய்கிறாள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கணவனாகவும் மனைவியாகவும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வருகிற பொழுது ஒருவர் ஒருவரை நேசிக்கணும். ஆனா இங்க பார்த்தா ஆண்கள் பெண்களை அடிமைகளாக பார்க்கிறார்கள். இவங்க கிட்ட போய் அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நற்செய்தியில இயேசு ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, விவாகரத்து சரியா தவறா அப்படின்னு சொல்லி. அதற்கு இயேசு அவர்களிடமே ஒரு கேள்வி கேட்கிறார். சரி, இது குறித்து மோசே என்ன சொல்லி தந்திருக்கிறார்? அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், மனவிலக்கு சான்றிதழ் எழுதி விவாகரத்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி. அதற்கு இயேசுவின் பதில பாருங்க. இயேசு சொன்னாரு, இப்போ இன்னைக்கு நாம நல்லபடியாக திருந்தியவர்களாக இருக்கிறோம். அன்னைக்கு இருப்பவர்களோடு ஒப்பிடும் பொழுது அன்னைக்கு இருந்தவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப காட்டுமிராண்டித்தனம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அதுவும் குறிப்பாக ஆண்கள் பெண்களை ரொம்ப கொடுமையாக நடத்தினாங்க, பெண்களை காட்டுமிராண்டித்தனமாக நடத்தினாங்க. திருமணத்துல இணைகிற பொழுது ஒரு ஆண் பெண்ணை அடிமையாக பார்த்தான். அதனால அவள் சரியா சமைக்கல, அல்லது நல்லபடியாக துணி துவைச்சு கொடுக்கல, அல்லது அவன் கேட்கின்ற காரியங்கள் பண்ணல அப்படின்னு சொன்னா அவளை அடி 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 என்ன அடிச்சு சமயங்கள்ல கொன்னு போட்டுருவான். இப்படி நடந்த சூழ்நிலையை பார்த்துட்டு மோசே யோசிக்கிறார், இது என்னது காட்டு மிராண்டித்தனமாக இந்த பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்துறாங்களே, அப்ப என்ன பண்ணிக்கலாம்? திருமணம் என்கின்ற பேர்ல கணவனாகவும் மனைவியாகவும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வருகிற பொழுது ஒருவர் ஒருவரை நேசிக்கணும். ஆனா இங்க பார்த்தா ஆண்கள் பெண்களை அடிமைகளாக பார்க்கிறார்கள். இவங்க கிட்ட போய் அன்பு, நேசம், பாசம் இதெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதை கேட்டுக்கிற நிலையிலேயே ஆண்கள் கிடையாது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? அட்லீஸ்ட் இந்த பெண்களினுடைய வாழ்க்கையாவது காப்பாத்திக்கணும் என்பதற்காக மோசே ஒரு சட்டத்தை போடுறாரு. இந்த பாருப்பா, நீ திருமணம் பண்ணிக்கிட்ட உன்னுடைய மனைவி இருக்கிறாளே, அவள் உனக்கு நல்லா சமைச்சு போடல, அல்லது துணி துவைச்சு கொடுக்கல, நீ சொல்றதும் பண்ணல, உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அவளை அடிக்காத, அவளை துன்பப்படுத்தாத. நீ ஒரே ஒரு காரியம் பண்ணிக்கோ, மனவிலக்கு சான்றிதழ் ஒன்று எழுதி அவகிட்ட கொடுத்துரு. அத்தோடு அவளும் விடுதலை அடைந்து விடுவாள், நீயும் ஹாப்பியாக இருக்கலாம். இப்போ இயேசு ஆண்டவர் இந்த சம்பவத்தை அவர்களுக்கு சுட்டி காட்டி சொல்றாரு. அன்னைக்கு இருந்தவங்க காட்டு மிராண்டித்தனமாக நடந்துகிட்டாங்க, பெண்களை அடிமைகளாக பார்த்தாங்க, அதனால அன்னைக்கு விவாகரத்து தேவைப்பட்டது. இன்னைக்கு தேவைப்படுதா? ஏன்னா இன்னைக்கு ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லி வாழுகிறோம். ஆணுக்கு இருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் பெண்ணுக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம வெளிப்படையாகவே சொல்லி வாழுகிறோம். இந்த நிலையில ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக இணைகிற பொழுது அவர்களுக்குள் விவாகரத்து அது தேவையா? ஏன்னா திருமண வாழ்க்கை என்பது இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட காரியம் கிடையாது, இரண்டு குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட காரியமாகும். ஒரு கணவன் ஒரு மனைவி, இந்த ரெண்டு பேரும் இணைகிற பொழுது அவர்களது குடும்பங்களும் அங்கே இணைந்து கொள்கின்றன. இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள ஒத்து போகாமல் சமயங்கள்ல விவாகரத்துல வந்து நிற்கிற பொழுது இந்த ரெண்டு குடும்பங்களினுடைய நிலை ரொம்ப பரிதாபமாக போய்விடுகிறது. I'm not trying to be very judgmental. யாரையும் இந்த இடத்துல குறை சொல்லுவதற்காக நான் இந்த செய்தியை சொல்லலாம். ஆனா சமயங்கள்ல சில குடும்பத்துல சில அம்மாமார் அப்பாமார் அவர்கள் ஏங்குகின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. என்னுடைய பையனது வாழ்க்கை ரொம்ப மோசமா போயிடுச்சுது, விவாகரத்துல வந்து நிக்குது. பொண்ணுனுடைய வாழ்க்கை அதுவும் கலைந்து போய்விட்டது, விவாகரத்துல வந்து நிக்குது. எங்களுக்கு அப்புறமாக இவர்களை யாரு பார்க்க போறாங்க அப்படி என்று இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அம்மா அப்பா வேதனைப்படுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதற்காக என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் நீங்க பொறுத்துட்டு போங்க, சரி அடிபட்டு நீங்க செத்து போனாலும் பரவாயில்ல அப்படின்லாம் சொல்ல வரல. ஆண்டவரது துணையை நாடுங்க. சமயங்கள்ல நம்ம குடும்பம் புது குடும்பமாக இருக்கிற பொழுது, அதாவது திருமணமாகி அப்போதான் ஏதோ ஒரு மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம், ஒரு 5 வருஷம் இதுக்குள்ள குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், புரிந்துணர்வு இல்லாமைகள், இவற்றிலெல்லாம் நம்மால சரியான முடிவு எடுக்க முடியலையா, உடனடியாக நம்ம ஆண்டவரை நாடுவோம். அப்படி நாம நாடுகிற பொழுது அவர் வெளிப்படுத்துவார். நாம ஏதோ இந்த படத்துல எல்லாம் பார்ப்பது போன்று அவர் இந்த சூரியன்ல இருந்து பேசுறது போலயோ அல்லது முட்புதர்ல இருந்து பேசுறது போல எல்லாம் பேச மாட்டாரு. மாறாக உள்ளத்துல பேசுவார், அல்லது யாராவது ஒருத்தரை அனுப்பி பேசுவார். அப்படி பேசுகின்ற பொழுது நமக்கு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவோடு நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக கொண்டு செல்ல முயற்சி செய்வோம். ஏன்னா திருமணங்கள்ல நான் ஒரு கதை சொல்வதுண்டு. அந்த கதை இதுதாங்க. நாம இந்த ஜடை பின்றதை பார்த்திருக்கிறோம் இல்லையா? பெண்கள் ஜடை பின்னுவது. அந்த ஜடை பின்னுகிற பொழுது முதல்ல என்ன பண்ணிப்பாங்க பெண்கள், இந்த முடியை பூரா சீப்பால வாரிப்பாங்க. அதுக்கப்புறமா முடியை மூணா பிரிச்சுப்பாங்க. மூணா பிரிச்சுட்டு தான் அந்த ஜடையை பின்னுவாங்க. இப்போ அந்த ஜடை பின்னி முடிஞ்சதுக்கு அப்புறம் தூரமா நின்று பார்த்தா ஏதோ 2 கிளைகள் தான் ஓடி இருப்பது போன்று இருக்கும். ஆனா அது 2 கிளைகள் கிடையாது. உண்மையாக அது மூன்றாக பிரிக்கப்பட்ட கிளைகள். ஆனா கண்களுக்கு தெரிவது இந்த 2 கிளைகள் மாத்திரமே. நான் என்ன சொல்ல வர்றேன்னு தெரியுமா? கணவன் மனைவியாக நீங்க குடும்ப வாழ்க்கையில இணைந்து இருக்கிற பொழுது நீங்க 2 பேர் மாத்திரம் இணைந்து இருக்கல்ல, உங்களுக்கு இடையிலாக கடவுள் இழையோடப்பட்டு இருக்கிறார். அவர்தான் அந்த மூணாவது கிளையாகும். ஆகவேதான் சொல்லுகிறேன், கடவுளால் இணைக்கப்பட்ட வாழ்க்கையை கடைசி வரை பிரிவோடு அல்லாமல் இணைந்த வாழ்க்கையாக வாழ்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரது ஆசீரும் அவரது பக்க பலமும் துணையும் உங்களோடு இருக்கும். ஆமென்.
அனுதினம் பாதம் வந்து என் அழுகையை மாற்றிட உம்மை வேண்டினேன்.
ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
சுகமாக்குமே, சுகமாக்குமே, இயேசுவே என்னை நலமாக்குமே.
வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
சுகமாக்குமே, சுகமாக்குமே,
ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இயேசுவே என்னை நலமாக்குமே.
ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம்.
என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே, என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே, என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே, என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே.
நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. Wash away from my iniquities, cleanse me from all my sins. சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக. மீட்பு கூற்றாகிய தகப்பனே இறைவா, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். அம்மேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராக ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர்ப்புண்டென விளங்க செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சியை புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திரு அவையினர் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிர்மிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளங்களே, தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவர் பாதத்தில் சமர்ப்பிப்போம். அந்த விதத்தில் முதலாவதாக இன்றைய நாளுக்கான தேவை.
அடுத்தபடியாக இந்த வாரத்திற்கான தேவை. இந்த மாதத்திற்கான தேவை. இந்த வருஷத்திற்கான தேவை. உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேட தேவைகள். நம்பிக்கையிலே கேட்டிருக்கிறோம். நல்ல தெய்வம் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் வாருங்கள், அவர் புகழை வணக்கமாக ஏறெடுப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். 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 மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்று நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக தீமை செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை வேண்டுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவரே நம் ஒவ்வொருவரையும் மகிழ்வோடு வாழ அழைக்கின்ற தெய்வம். அழைக்கப் பெற்ற நாங்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை விடுவியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை புதுப்பியும், திருவிலா தீர்த்தமே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட, அருள்நுரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் என்றும் கட்டிடும். பொல்லாத சாத்தானிடம் நின்று காத்திடும், மரண வேளையினில் என்னை கூப்பிடும். பரலோகத்தில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருகவென்றன்போடு என்னை ஏவிடும். ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, ஒரு புதிய நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தவரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். இந்த நாள் பூராகவும் எங்களோடு கூடவே வழித்துணையாக வரப்போகின்றீரே, உமக்கு நன்றி தகப்பனே. மேலுமாக நீர் எங்களோடு வர இருக்கின்றபடியினால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டுவெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள், போதை பழக்கத்தின் அடிமை தளைகள் சகலவற்றிலிருந்தும் காப்பாற்றுவீராக. அப்பா, உம்மோடு கூடவே நாங்கள் மகிழ்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. அன்பின் உள்ளங்களே, மகிழ்ந்திருப்போம். May God bless you. Take care and see you all tomorrow.
என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே, என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே.